ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்கணும்னா மரபு தொடர்கள் பார்க்குறோம். அகட விகடம்னா தந்திரம். ஏற்கனவே குரூப் 4ல் கேட்ட கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். அடரடி படரடினா பெருங்குழப்பம். அவசர குடுக்கை பதற்றக்காரன். அக்கறை பச்சனா பொய்த்தோற்றம். நம்ம விட்டதுலேருந்து அப்படியே பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். புண்படுத்துதுன்னா மனம் நோகச் செய்தல். புத்தக புழு உலகறிவின்றி இருப்பது. புரட்டி அடித்தல் உண்மையை மறுத்தல். புல்லரித்தல்லாம் மயிர் கூச்செறிதல். புழுகுனி பொய்யன். புலி கரைத்தல் கவலைப்படுதல். புறங்கொடுத்தல்னா தோற்று ஓடுதல். புறங்காணுதல் முறியடித்தல். புறங்கை நக்குதல்னா வறுமை ஆகுதல். பூசி மெழுகுதல்னா குற்றத்தை மறைக்க பார்த்தல். பூச்சி காட்டுதல்னா அச்சம் காட்டுதல். பூத்து போதல்னா கண் பார்வை மங்குதல். நீர் படர்தல். பெயர் பொறித்தல்னா புகழை நிலைநாட்டுதல். பேசாத பேச்சு தகுதியற்ற சொல். பேச்சு கொடுத்தல் அருமறை அரிய வார்த்தை ஆடுதல். பேச்சு வளர்தல் வாய்ச்சண்டை மிகுதல். பேச்சு மூச்சு இல்லாமை அமைதி அடங்கி இருக்கை. பேதி போகுதல்னா அச்சம் உண்டாக்குதல். பைய பையனா மெல்ல மெல்ல. பொங்கல் வைத்தல்னா அழித்து விடுதல். பொடி வைத்தல்னா தந்திரமாக பேசுதல். பொத்தல் அடைத்தல்னா குற்றத்தை மறைத்தல். பொழுது போக்குதல்னா காலங்கழித்தல் சோம்பி கழித்தல். போக போக காலம் செல்ல செல்ல. போக்கிரி கதியற்றவன். போக்கு காட்டுதுன்னா சாக்கு சொல்லுதல். போட்டு அடைத்தல்னா திணித்தல். போட்டு வைத்தல்னா மீத்து வைத்தல். போதா காலம் கேடு காலம். போதா குறைக்கு உள்ளது போதாதென்று. போன போக்கு மனம் சென்ற வழி. மட சாம்பிராணினா அறிவற்றவன். மட்டம் தட்டுதல்னா செருக்கு அடக்குதல். மட்டம் போடுதல் வேண்டுமென்று வேலைக்கு வராதிருத்தல். மட்டு மரியாதை தகுதிக்கேற்ற மரியாதை. மட்டை ஆகிவிட்டான் மதுவினால் தன்னிலை இழத்தல். மணிக்கணக்குனா கடிகாரப்படியுள்ள ஒழுங்கு. மண்டை கருவம் வந்து மிகு செருக்கு. மதில் மேல் பூனை நிச்சயம் இல்லாத நிலை. மலை ஏறிவிட்டதுன்னா பழைய பழக்கம் மறைந்து விட்டது. மல்லு கட்டுதுன்னா கட்டாயப்படுத்துதல். மனப்பால் குடித்தல். முக்கியமான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். கை கூடாதவற்றை பற்றி எண்ணி மகிழ்தல்.
மனம் போன போக்கு சிந்தை சென்ற வழியே செல்லுகை. மன்றாடுதல்னா குறை இரந்து இரந்து வேண்டுதல். மாட்டுக்கார பயல்னா இழிவானவன், வேலைக்காரன். முகத்தில் அறைதல் அவமானப்படுத்தல். முகம் கவிழ்தல்னா தவறு முதலியவற்றால் தலை குனிதல். முகம் கொடுத்தல்னா செல்லங்கொடுத்தல், செவி சாய்த்தல். முகம் சுருங்குதல் கோபத்தால் அவமானத்தால் முகம் கன்றுதல். முக்கி முணங்குதல்னா மனமின்மை காட்டி முணுமுணுத்தல். முட்டிக் கொள்ளுதல் பெரும் முயற்சி எடுத்தல். முதலை கண்ணீர் ஏமாற்றுதல், பொய் அழுகை. முதுகில் குத்துதல்னா காட்டிக் கொடுத்தல், நம்பிக்கை துரோகம். முறைத்து பார்த்தல்னா ஏற விழித்து நோக்குதல். முன்னுக்கு வருதல்னா உயர்நிலை அடைதல், வளர்ச்சி அடைதல்.